ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. Tirupathi Venkatachalapathy சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டோம். நல்லபடியாக தரிசனம் செஞ்சுட்டோம். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்போ அடுத்தது என்னன்னா, நம்ம மேல் திருப்பதியிலிருந்து கீழ் திருப்பதி பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்ய போகிறோம். இதனோட டைமிங்ஸ் வந்து எங்களுக்கு கரெக்டாக தெரியல. ஒரு சிலர் நாலு மணின்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ஆறு மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கன்ஃபியூஷனில் தான் நாங்கள் இருக்கோம். பட் இருந்தாலும் என்னென்னா, நாங்கள் கீழ் திருப்பதி போய் போய் பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்யாமல் நாங்கள் போக போகிறதில்ல. இன்னொன்று என்னென்னா, இந்த திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ள மொபைல் ஃபோன் அலௌடு இல்லை, கேமரா அலௌடு இல்லை. ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தலையில பூ வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து வச்சுட்டு போகாதீங்க. இது வந்து என்னுடைய என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இந்த டைம் நாங்கள் போயிட்டு பூ வச்சுருந்தோம், அதை வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கீழ் திருப்பதிக்கு இப்போ போக ரெடி ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா, கீழ் திருப்பதி போகிறது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக இருந்துச்சு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Pebbles Tamil.
Padmavathi தாயார் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வந்தே பாரத் ட்ரெயினில் கிளம்பிட்டோம்.
இப்போ நம்ம ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து ஃபோர். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஈஸியாக வரலாம். இங்கே வர்றது எதுவுமே கஷ்டம் கிடையாது. இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் நாங்கள் வந்தே பாரத் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். காலையில் நாங்கள் எந்த ட்ரெயினில் போகணுமோ அதே ட்ரெயின் தான். கரெக்டாக வந்து எயிட் ஓ கிளாக் வந்து வந்துடுச்சு, ட்ரெயின் வந்துடுச்சு கரெக்ட் டைம். இப்போ உள்ளே போயிட்டுருக்குறோம். இப்போ வாட்டர் பாட்டில் கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. ஆட்டோமேட்டிக் டோர் தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெட் கலர் அந்த க்ரீன் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதே ஓப்பன் ஆகிடும். இப்போ ஷார்ப்பாக வந்து ட்ரெயின் எடுத்துடுறாங்க. எயிட் லெவன் வந்த உடனேயே என்னென்னா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்துட்றாங்க. இப்போ நைட்டுங்கிறதுனால வெளியில் வந்து எடுக்க முடியல. ஒரே ஸ்டேஷன் தான். அதாவது நம்மளுக்கு வந்து என்ன, Renigunta to திருப்பதி. இப்போ வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க. ஏன்னா போகிறப்ப இருந்த ஒரு பிரிஸ்க் வந்து எங்களுக்கு வரப்போ வந்து இருக்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து மேல் திருப்பதி போயிட்டு டயர்ட் ஆகிட்டோம். இப்போ வந்த உடனேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து சாப்பாடு கொடுத்துட்றாங்க. இது என்னென்னா கோவக்காய் பொரியல்,
என்ன பொரியல்?
அடுத்தது என்னென்னா பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் கிரேவி, பட்டர் இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது.
பன்னீர் கிரேவி.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கூட வந்து என்னென்னா தயிர் கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து என்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா, எனக்கு தால் கொடுக்கறதுக்கு பதிலாக ரெண்டு பன்னீர் பட்டர் மசாலா கொடுத்துட்டாங்க.
பன்னீர்
வேற வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். அடுத்தது கீ ஜீரா ரைஸ், இது ரொம்ப நல்லா இருந்தது.
ரைஸ்.
அதே மாதிரி பன்னீர் கிரேவியும் ரொம்ப நல்லா இருந்தது. கூடவே வந்து ஒரு தயிர் வந்து ஒரு கப் கொடுக்குறாங்க. அது நம்ம தேவைன்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம்.
இது கூட ரெண்டு ரொட்டி. இந்த ரெண்டு ரொட்டியும் நல்லா இருந்தது, சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னா, ஃபுட்டு நீங்கள் தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஆர்டர் பண்ண வேண்டாம். நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வர்றது கூட ஓகே தான். விஜயவாடாலேருந்து வரவங்க ஒரு சிலர் எடுத்துகிட்டு வந்தே சாப்பிட்டாங்க.
Two chapati, paneer gravy, curd.
ticket book பண்ணுறப்பவே நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்டோம். லாஸ்ட்ல என்னன்னா ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க, அதுவும் நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சோடனையும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படி இப்படின்னு அப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்கன்னாவே இது சென்னை வந்து வந்துடுது. இப்போ சென்னை வந்தாச்சு. அதாவது ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் ஜேர்னி டைம். அதாவது நீங்கள் உட்காந்தோடனேயுமே உங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சோடனேயுமே வந்து உடனே வந்தது. கரெக்டாக டென் ஓ கிளாக் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ எல்லாருமே இறங்கலாம். ChennaiCentral ரீச் ஆகிட்டோம். இப்போ அடுத்தது என்னன்னா, நம்ம மார்னிங் வந்து ஒரு five o'clock five thirty ட்ரெயினுக்கு ஃபைவ் ஓ கிளாக் வந்து நம்ம டூ வீலர் பார்க் பண்ணியிருந்தோம். டூ வீலர் பார்க்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ். இப்போ நம்ம பார்க்கிங் இடத்துக்கு போகலாம். இப்போ அப்படியே நடந்து போகலாம். இப்போது ரீச் ஆகிட்டோம். டூ வீலர் பார்க்கிங் பிளேஸ்க்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வண்டி எடுக்கலாம். ஆல்ரெடி வந்து மார்னிங்கே வந்து தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதாவது ஒன் டே வந்து நீங்கள் போயிட்டு உடனே வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஆட்டோக்கு தேடி அலையணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம கிளம்பியாச்சு. இது ரொம்ப அதாவது என்னன்னா நீங்கள் பார்க் பண்ணுறதாகட்டும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. என்ன நம்ம ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோர் வந்து நம்ம போயிடணும், அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பூந்தமல்லி ஹை ரோடு வந்துட்டோம் நம்ம. லெஃப்ட்டு, அவ்வளோதான். நம்ம சென்னை ரீச் ஆயாச்சு. இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். ரெடி ஆகிட்டோம். ஒரு யூட்டர்ன் அடிப்போம். யூட்டர்ன் அடித்து ஸ்ட்ரெயிட்டாக போனோம். இது எல்லாமே என்னென்னா பூந்தமல்லி ஹை ரோடு தான். ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல். லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ChennaiCentral. அப்படியே நீங்கள் ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங் தெரியும். இதான் வந்து சென்னை நகரத்தினுடைய அடையாளம், அதாவது சென்னை மாநகராட்சி.
திருப்பதி தரிசனத்தை திருப்தியாக பார்த்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். நைட் பார்த்தீங்கன்னா நம்ம டென் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். ரொம்ப திருப்தியான தரிசனம். நன்றி.
Pebbles Tamil.